வணக்கம். நம்ம எல்லாருமே பகவத்கீதையில வர்ற யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா இந்த ஸ்லோகத்தை எங்கேயாச்சும் கேட்டிருப்போம் இல்லையா?
ஆமா, ரொம்ப பிரபலமான ஸ்லோகம் இது.
பொதுவா இதோட அர்த்தம் ம், தர்மம் குறையும் போது, அதர்மம் அதிகமாகும் போது கிருஷ்ணர் வந்து காப்பாத்துவார்னு நினைக்கிறோம்.
சரி, அது ஒரு பொதுவான புரிதல்.
ஆனா எனக்கு எப்பவுமே தோணும், இது வெறும் கிருஷ்ணர் நேர்ல வர்றத பத்தினது மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள இன்னும் ஆழமான ஒரு செய்தி இருக்குமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா இருக்கு. இது வந்து வெறும் ஒரு தெய்வீக தலையீடு பத்தின விஷயம் மட்டும் இல்ல. சொல்ல போனா இது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பொறுப்பு, நம்மளோட உள்மன விழிப்புணர்வு பத்தின ஒரு ஆழமான விஷயம்.
ஓ, அப்படியா? இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. வாங்க, இந்த ஸ்லோகத்தோட அந்த மறைக்கப்பட்ட சாராம்சத்தை பத்தியும் இன்னைக்கு உலகத்துல அது எவ்ளோ முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இது பகவத்கீதையோட நாலாவது அத்தியாயம் ஏழாவது ஸ்லோகம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். இதோட நேரடி மொழிபெயர்ப்பு, எப்பொழுதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னை வெளிப்படுத்திக் கொள்கிறேன் அர்ஜுனா.
ஆமா, இங்க தர்மம்ங்கிறது வெறும் மத ரீதியான கடமை மட்டும் இல்ல. அது நீதி, நேர்மை, ஒழுக்கம், சரியான பாதை, ஏன் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு இயல்பு நிலைன்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி அதர்மம்னா அநீதி, குழப்பம், ஒழுங்கீனம், தப்பான பாதை, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இப்ப அந்த ஸ்லோகத்துல வர்ற முக்கியமான வரி ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம், நான் என்னை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். இதுக்கு அர்த்தம் கிருஷ்ணர் மனுஷ உருவத்துல தான் வரணும்னு அவசியம் இல்ல.
ஓ, அப்ப எப்படி?
இது ஒரு பிரபஞ்ச விதி மாதிரி. எங்க தர்மம் பலவீனமாகுதோ, அதர்மம் தலை தூக்குதோ, அங்க அது சமநிலைப்படுத்த ஒரு சக்தி தானா உருவாகும், வெளிப்படும். அதுதான் முக்கியம்.
அப்படியா? அப்போ அந்த சக்தி வந்து ஒரு நல்ல தலைவரா இருக்கலாம்.
ம் இருக்கலாம், இல்லனா ஒரு அநீதியை எதிர்க்கிற பெரிய மக்கள் இயக்கமா இருக்கலாம்.
சரி சரி. இல்லனா தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ள ஏற்படுற ஒரு விழிப்புணர்வா கூட இருக்கலாம் இல்லையா?
உண்மையை நோக்கி போறது.
கண்டிப்பா. ஏன் சில சமயம் வந்து ஒரு பெரிய எதிர்பாராத நிகழ்வு நடந்து உலகத்தையே மாத்தி அமைக்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
அப்போ இதோட அர்த்தம், நீங்க கூட நான் கூட, நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த கிருஷ்ணரோட வெளிப்பாடா அந்த சமநிலையை கொண்டு வர சக்தியோட ஒரு கருவியா இருக்க முடியும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட ஆழமான செய்தி. நீங்க ஒரு சின்ன விஷயத்துல நேர்மையா நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு சின்ன பொய் சொல்லாம, இல்ல லஞ்சம் வாங்காம, இல்ல ஒரு தப்பு நடக்கும்போது இது தப்புன்னு ஒரு குரல் கொடுக்கும்போது, அப்போ நீங்க அந்த தர்மத்தை நிலைநிறுத்தும் சக்தியோட ஒரு கருவியா மாறுறீங்க.
ஓ, புரியுது. இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. ஆஹா, உங்க வாழ்க்கையிலயும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற சூழல்லையும் சரி, ஒரு நல்ல சமநிலையை கொண்டு வர நீங்க முயற்சிக்கும் போது நீங்க அந்த வேலையை செய்யறீங்க.
இந்த சமநிலைப்படுத்துற சக்தி, அதர்மம்ங்கிறதெல்லாம் வெளியில சமூகத்துல நடக்கிற ஊழல், குற்றம், அடக்குமுறை இதுல மட்டும் இல்ல, நமக்குள்ளேயும் நடக்குமா?
கண்டிப்பா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே பயம், பேராசை, சுயநலம், இதுக்காக உண்மைய மறைக்கிறது, இல்ல சோம்பேறித்தனமா இருக்கிறது, இதெல்லாம் கூட அதர்மம்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. நமக்குள் நடக்கிற இந்த உள் போராட்டம் தான் உண்மையான குருக்ஷேத்திரம்னு கூட சொல்லலாம். கிருஷ்ணரோட அந்த தர்மத்தை நிலைநாட்டுற வாக்குறுதி முதல்ல நமக்குள்ள தான் வேலை செய்ய ஆரம்பிக்குது.
எப்படி?
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில கூட எது சரி, எது தர்மமோ அந்த வழியை விடாப்பிடியா தேர்ந்தெடுக்கிறவங்க கிட்ட அவங்களுக்குள்ள அந்த தெய்வீக வழிகாட்டுதலும் சக்தியும் வெளிப்படும்.
ம் அப்போ நம்ம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுலயும் இது இருக்கு.
ஆமா, அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ சின்ன சின்ன தர்ம சங்கடங்கள் வருது இல்லையா? அங்கதான் நம்மளோட தேர்வு இருக்கு.
இன்னைக்கு நிறைய பேரு உலகத்தை பார்க்கும்போது ரொம்ப குழப்பமா இருக்கு, அதர்மம் தான் ஜெயிக்குது, எங்க பார்த்தாலும் பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அப்படி ஒரு எண்ணம் இருக்கு.
அப்போ எல்லாரும் யாரோ ஒரு மீட்பர் வருவார்னு காத்திருக்கணுமா, இல்ல கிருஷ்ணரோட செய்தி வேற மாதிரி இருக்கா?
கிருஷ்ணரோட செய்தி என்னன்னா, அவர் ஏற்கனவே இங்க இருக்கார். தர்மத்துக்காக நிக்கிற ஒவ்வொரு சின்ன செயல் மூலமாவும் ஒவ்வொரு நேர்மையான முயற்சி மூலமாவும் அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கார். நாம தான் அதை கவனிக்கணும்.
அப்படியா? அப்போ நாம நம்மளே கேட்டுக்க வேண்டிய கேள்விகள் என்ன? நான் தர்மத்தோட தூதுவனா இருக்கேனா? என் அன்றாட வாழ்க்கையில நேர்மையா இருக்கேனா?
ஆமா, மத்தவங்கள்ட்ட அன்பா கருணையா நடந்துக்கிறேனா? எனக்குள்ள இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்களோட, அந்த அதர்மத்தோட நான் போராடுறேனா? இதெல்லாம் தான் முக்கியமான கேள்விகள்.
சரி சரி.
அதனால இந்த யதா யதா ஹி தர்மஸ்ய ஸ்லோகம் வந்து வெறும் ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி இல்ல. இது நமக்கான ஒரு செயல் அழைப்பு, ஒரு ஆக்ஷன் கால்.
ஆமா.
அதர்மம் எங்க தலை தூக்கினாலும், அது இந்த உலகத்திலேயா இருந்தாலும் சரி, நமக்குள்ளேயா இருந்தாலும் சரி, அதை சரி செய்யற அந்த சமநிலையை திரும்ப கொண்டு வர்ற சக்தியும் பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்குங்கிறத இது ஞாபகப்படுத்துது.
அப்போ கிருஷ்ணரோட அந்த பிரசன்னம், அந்த தெய்வீக இருப்புங்கிறது உண்மைக்காக நிக்கிறவங்க மூலமா, வசதியா இருந்தாலும் தப்பான வழியில போகாம, கஷ்டமா இருந்தாலும் தர்ம வழியில போறவங்க மூலமா.
ஆமா, சரியா சொன்னீங்க. மத்தவங்களோட நல்லதுக்காக தங்களை மாத்திக்கிறவங்க மூலமா இந்த உலகத்துல வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு.
அப்போ அவர் வருவாருன்னு காத்திருக்க தேவையில்ல. தர்மத்துக்காக யார் நிக்கிறாங்களோ அவங்க மூலமா அவர் ஏற்கனவே இங்கதான் இருக்கார்.
நிச்சயமா, அதுதான் இதோட உண்மையான நடைமுறை அர்த்தம். சரி, முடிவா இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
அந்த தெய்வீக சமநிலையோட ஒரு கருவியா நீங்க மாறுறதுக்கு, உங்க சொந்த வாழ்க்கையில தர்மத்தை நிலைநிறுத்த, அந்த சரியான பாதையில ஒரு அடி எடுத்து வைக்க, இன்னைக்கு இப்பவே நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன, மிகச்சின்ன செயல் என்னவா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ம் ஒரு நல்ல கேள்வி.
அந்த ஒரு சின்ன செயல் கூட ஒரு பெரிய மாற்றத்துக்கான விதையா இருக்கலாம், இல்லையா?